திமுகவில் வெடித்த சர்ச்சை, அண்ணாமலையுடன் பேசிய துரை வைகோ, வெளியாகும் பரபரப்பு தகவல். தமிழகத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும் மதிமுக கட்சிக்கு ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டது. சிறப்பாக நடந்து முடிந்த இந்த தேர்தலில் மதிமுக சார்பாக அக்கட்சியின் செயலாளர் துரை வைகோ திருச்சி மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டார். இந்த நிலையில் திமுக கூட்டணியில் பெரிய பூகம்பம் வெடிக்க தொடங்கியிருக்கிறது என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. காலம் காலமாக திமுகவுடன் பயணிக்கும் வைகோ நாடாளுமன்ற தேர்தலில் இரு தொகுதியை குறிவைத்து பயணிப்பார். இந்த நிலையில் இந்த தேர்தலில் திமுக சில கட்டுப்பாடுகளை விதித்ததாக கூறப்பட்டது. அதாவது ஒரு தொகுதியை ஒதுக்குவதாகவும் அதுவும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்றும் சில செய்திகள் உலா வந்தது. ஆனால் மதிமுகவோ நின்றால் சொந்த சின்னத்தில்தான் என ஒற்றை காலில் நின்று வந்ததா. அதற்கு ஏற்றாற்போல் தேர்தல் ஆணையமும் சுயேட்சையாக ஒரு சின்னத்தை ஒதுக்கியது. இந்த சூழ்நிலையில் திருச்சியில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் தனி சின்னத்தில்தான் போட்டியிடுவேன் என்று அமைச்சர் KN Nehru Anbil Mahesh முன்னிலையிலேயே கண்ணீர் வடித்தார் துரை வைகோ. அதிலிருந்து திருச்சியில் உள்ள திமுக நிர்வாகிகள் யாரும் துரை வைகோவிற்கு ஆதரவாக தேர்தல் பணிகளை செய்யவில்லை என்று சில செய்திகள் வெளியானது. அதேபோல வைகோவுக்கும் துரை வைகோவுக்கும் பிரச்சனை ஏற்பட்டுவிட்டதாகவும் இருவரும் ஒன்றாக பிரச்சாரம் செய்யவில்லை என அரசியல் விமர்சகர்களால் கூறப்பட்டது. இந்த நிலையில் கேரள மாநிலத்தில் பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையிடம் மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோ போன் வழியாக பேசியதாக வெளியான தகவலை அடுத்து திமுகவில் பிளவு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அரசியல் வட்டாரத்தில் தெரிவிப்பது இனி மதிமுகவின் எதிர்காலம் துரை வைகோதான் என்று ஆகிவிட்ட நிலையில் அவரின் வளர்ச்சியை பிடிக்காதவர்களும் அவரின் செயல்பாடுகளால் கட்சி புதுத்தெம்பை பெற்றுவிடுமோ என்று அஞ்சுபவர்களும் இதுபோன்ற வேலைகளை பார்ப்பதாக மதிமுக தலைமை நினைத்து வருகிறதா. Annamalai க்கு ஆதரவு கொடுப்பவர்கள் தெரிவிப்பது திமுக கூட்டணிக்கு எதிரான அரசியல்வாதியாக Annamalai தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டாலும் நட்பின் அடிப்படையில் தன்னுடன் பேச வரும் யாரையும் மறுக்க மாட்டார். அந்த வகையில் Annamalai துரை வைகோவிடம் பேசியிருக்கக்கூடும் என கூறுகின்றனர். ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் அரசியலில் இது சாதாரணம் என கூறுகின்றனர். அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இது பற்றி கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சுப்பு என்று சொன்னால் தமிழகத்தில் யாருக்கும் தெரியாது என்கின்ற அளவுக்கு அவருடைய புத்தகம் இப்பொழுது ஒரு விடிவெள்ளியாக அனைத்து இளைஞர்கள் கையில். எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய புக்கினுடைய சேல்ஸை இப்போ தான் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் கடந்த ஒரு 3-4 வருடத்தில். ஏன்னா எங்களுடைய அலுவலகத்தில் எங்களுக்கு கிஃப்டாக கொடுக்குற புக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு நிச்சயம் ஒரு 5-6 புக் திராவிட மாயை புக் ஒரு நாளைக்கு நம்ம ஆஃபீஸில் இருக்கும். மினிமம் 5-6 புக். அந்த அளவுக்கு வந்து இளைஞர்கள், குறிப்பாக தேசியத்தை விரும்பக்கூடிய அனைவரும் கூட படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக மாற்றியிருக்கின்றீர்கள்.
எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. அறிமுகத்துக்கு வந்து வின்யூஸாக சொல்லலாம், அரசியல்வாதியாக சொல்லலாம், எஜுகேஷனிஸ்டாக சொல்லலாம், நல்ல ஒரு மனிதராக சொல்லலாம் என்று மிக சிறந்த உரையை கொடுத்திருக்கக்கூடிய அண்ணன் தேவநாதன் யாதவ் அண்ணன் அவர்களை இங்கே வரவேற்று, அதே போல் ஐயா நடராஜன் ஐயா அவர்கள் நல்ல ஒரு எழுதக்கூடிய ஒரு மனிதர். துக்ளக்கத்திலே எல்லா வாரமும் கூட ஏதாவது ஒரு விதத்திலே அவருடைய கட்டுரை இருக்கும். அவர்களையும் கூட வரவேற்று, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அண்ணன் பிரபாகரன் அவர்கள் மிக சிறப்பாக பேசக்கூடிய ஒரு மனிதர். அதாவது துல்லியமாக, இன்னைக்கு எப்படி ஒரு ஸ்பீச் பேசினாரோ புல்லட் போல மிக ஃபாஸ்ட்டாக துல்லியமாக இலக்கை நோக்கி பேசக்கூடிய ஒரு மனிதர் பிரபாகரன் அவர்கள். நான் பெரிதும் மதிக்கக்கூடிய, நம் அனைவருக்கும் கூட ஒரு இன்டலெக்சுவல் வெப்பனாக மிக மிக முக்கியமான சில விஷயங்களை எப்பொழுதும் கூட தமிழகத்திற்கு தொடர்ந்து ஒரு பொலிட்டிக்கல் டேஞ்சன்ஸாக அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பார் நம்முடைய அருமை ஐயா குருமூர்த்தி அவர்கள், துக்ளக்னுடைய எடிட்டர் அவர்கள் வந்திருப்பது இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சால சிறந்த ஒரு பொருத்தமான விஷயம்.